எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, ஒரு அண்ணா எங்கள் கூட பேசிகிட்டு இருந்தார். அந்த அண்ணா எங்கள் வீட்டுக்காரர் கூட ஒரு பழமொழி சொல்லிகிட்டு இருந்தார். அது என்னன்னு நான் கேட்டுட்ருக்கேன். அதைத்தான் உங்கள் கூட நான் சொல்ல போகிறேன். அந்த பழமொழி என்னங்க? கேட்டானாம் கேழ்வரகு கிடைச்சதாம் கிராம்பு.
கேட்டானாம் கேழ்வரகு கிடைச்சதாம் கிராம்பு.
கேட்டானாம் கேழ்வரகு கிடைச்சதாம் கிராம்பு அப்படின்னு ஒரு பழமொழி. இதுக்கு இந்த பழமொழி நான் கேட்டதே இல்லை. அதனால் உங்களுக்கு அது அதனோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்காக நான் கேட்குறேன்.
அவனா பசிக்காக போய் கேழ்வரகு கேட்குறான்.
என்ன சொல்கிறீங்க?
பசிக்காக போய் கேழ்வரகு கேட்குறான்.
பசிக்காக வந்து கேழ்வரகு கேழ்வரகையை கேட்டு எப்படி சாப்பிட்றது?
கேழ்வரகுன்னா ராகி மாவு, ராகி ராகி கூழ், இதுதான் கேழ்வரகு.
ராகி ராகி ம் கேழ்வரகு ம் ம்
அவன் கேட்குறான், பசிக்காக கேட்குறான். அந்த அம்மா கொடுத்ததை வந்து என்ன இது கிராம்பு கிராம்பு எடுத்து கொடுத்தா எதுக்காக?
ம் ம் கிராம்பு
இல்லை காரம்னு வச்சேன். அவன் பல்லு பல்லு வலி இருந்தால் தானே அவனுக்கு கிராம்பு கொடுப்பாங்க.
ம்
இந்த அம்மா கிராம்பு கொடுத்தா
அதான் பல் காது கேட்கலையே என்னமோ, காது கேட்கலையே என்னமோ.
காதெல்லாம் இந்த அம்மாவுக்கு நல்லா கேட்கு.
ம் சில பேர் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
சில ஜென்மங்கள் அப்படித்தான் செய்யும். அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு உபகாரம் பண்ணலினாலும் உபத்திரம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
ம் இப்போ ஒருத்தருக்கு ஓ உபகாரம் பண்ணாலும் உபத்திரியம் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
உபத்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு கம்முன்னு பேசாமல் அனுப்பிக்கலாம். இவன் வந்து நம்மகிட்ட கேட்டானே அப்படிங்கிறதுக்காக இந்த அம்மா உபத்திரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவனுக்கு நல்லா எரியட்டு வகுறுன்னு அப்படின்னு சொல்லிட்டு
ம் ம் கேட்டேன். ம் ஆனாலும் நல்லா பசியோடு இருக்கிற ஆளுகிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு ம்
இந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க அதை பார்த்து மனம் மன குமுத்தல், அதாவது மனசில் சந்தோஷப்பட்டுக்குவாங்க.
சா சாப்பாட்டும் கூட இல்லையே, நம்ம நம்மளாம் சாப்பிட்டு நல்லா இருக்கிறோமே அப்படிங்கிறதுக்காக ஒரு வாய் சா சாப்பாடும் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை அப்படின்னு ஆனால் சாப்பிட்டு நல்லா இருக்கிறோமா அப்படின்னு அப்படிங்கிற ஜென்மம். ஆமாம், அந்த மாதிரி ஆள் அந்த மாதிரி ஆள் நிறைய பாயிட்டாங்க.
அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஒரு எண்பது பர்சன்ட் இப்போ அப்படித்தான் இருக்காங்க.
ம்
அவங்கள என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
நான் சரி மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, பேத்தி பே எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்கல்ல மகள்லாம், அதனால உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வேறு ஆள் இல்லையே பேசுறதுக்கு அப்படின்னு நான் வந்து பக்கத்தில் உட்காந்தேன் சித்த நேரம். அப்புறம் உட்காந்ததுனால தான் இது தெரிஞ்சுது. உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தாலும் பொண்ணு, அதனால் சரி நீங்களும் கவலையோடு இருக்கிறீங்கன்னு வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசலான்னு வந்தேன்.
பொண்ணு வந்து இருக்கிறது ஒரு மாதம் இருக்கிறா, லீவில் வந்து இருக்கிறா. ஒரு மாதம் கொஞ்சம் இது சந்தோஷமாக இருந்து பொண்ணு அவள் போயிட்டுன்னு அடுத்த வருஷம் வரும்போது தெரியாதா? சும்மா அதையே சொல்லிகிட்டு இருந்தால் அவ இருக்கும்போது சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுது. வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குல்ல, பிரச்சனையெல்லாம் காட்டிகிட்டு இருந்தால் அவள்
என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்மளுக்குள்ளே வந்து சண்டை இருக்கக்கூடாது. மக மகதான் மகன் மகன்தான். நம்ம வந்து பொ நீங்கள் வந்து பொண்ணுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுறீங்க, அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாதுல்ல.
என்ன பண்ணுறது, சின்ன வயசுலேருந்து அப்படி ஆகி போச்சு.
சின்ன வயசுலேருந்து ஆனாலும் இப்போ வயசான வரைக்கும் அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க.
நான் ஆமாம்
ப பொண்ணு பொண்ணுன்னா பொண்ணு வந்துட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு அப்புறம் நான் எங்கே போகிறது? இப்போ பொண்ணு பொண்ணு இருக்கும்போது என்னை மிரட்டிகிட்டே இருந்தீங்க. இப்போ பொண்ணு போயாச்சு என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், இப்போ என்ன ஒன்றும் பண்ண மாட்டேன். யாரை போய் மிரட்டிகிட்டு இருக்கு? நம்ம பாட்டு உட்காந்து நம்ம பாட்டு சோறு கிடச்சா சாப்பிட்டு போட்டுருக்க வேண்டியது.
அதனால் சோறு கிடச்சா சாப்பிட்ருக்குறீங்க, நல்லா தான் பார்த்துட்ருக்குறோம்.
ஆமாம்,
இந்த மாதிரி குறையெல்லாம் சொல்லக்கூடாது, சரியா?
ம் அதுக்கு தான் அந்த ஆள் சொல்லிட்டு போனாராக்கா.
அதுக்கு தான் அந்த ஆள் சொல்லிட்டு போயிருப்பாப்புல.
ஆமாம் ஆமாம், சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார்.
ம் அதுக்கு தான் அவர் சொல்லிட்டு போகிறார், அந்த அண்ணன் சொல்லிட்டு போகிறார்.
அவர் நாளைக்கு வரட்டும், நான் பேசிக்கிறேன் அந்த ஆளை பேசிக்கிறேங்க.
நாளைக்கு வந்தால் பேசிக்கிறீங்களா?
நானும் ஒரு பழமொழி அந்த ஆளுக்கு போட்டு விட்றேன் பாரு. அப்போ வீட்டில் போய் அவன் பொண்டாட்டிட்டு கேட்கட்டும்.
சரி, நன்றி, வணக்கம்.